சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
அற்புதங்களை செய்கிற ஆச்சரியமான காரியங்களை நமக்குள்ளே கொண்டு வந்து நம்மை ஆசீர்வதிக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வாழ்த்தி, கடந்த நாட்களெல்லாம் நம்மை காத்து வந்த தேவன் இந்த நேரம் வரைக்கும் நம்மை வழிநடத்தி கற்றுக் கொடுக்கிறவரும் நமக்கு வேண்டிய நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கான வழியை காண்பிக்கிறவருமாக இருக்கிற அவருடைய பிரசன்னத்திலிருந்து உங்களை மீண்டும் வாழ்த்துவதிலே சந்தோஷப்படுகிறேன். நாம் சத்தியத்தை அறிகிற அறிவின் மூலமாக அவர் கொடுக்கிற viduthalay, அந்த viduthalay மூலமாக அவர் வைத்திருக்கிற நன்மைகளை சுதந்திரிக்கிற வாழ்க்கை, இதை குறித்த சத்தியத்தை உங்களுக்கு கொண்டு வருவதிலே சந்தோஷப்படுகிறோம். இந்த நாட்களிலே நொறுக்கப்படுதலுக்குள்ளாக தேவன் இயேசு கிறிஸ்து மூலமாக ஆவியானவரால் செய்கிற ஊழியத்தை குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். இதுவரைக்கும் இந்த தெய்வீகமான அல்லது தேவனுக்கு உகந்த, தேவன் விரும்புகிற, தேவனை எதிர்பார்க்கிற, தேவனே கொண்டு வர விரும்புகிற நொறுக்கப்படுதலை குறித்து பார்த்தோம். அடுத்த பகுதிக்குள்ளாக இப்படி வர விரும்புகிறோம். இதுதான் நம்முடைய ஊழியத்துக்கான முக்கியமான பகுதியை விவரமாய் பார்க்க போகிறோம். தெய்வீகம் இல்லாத, தெய்வீகமற்ற நொறுக்கப்படுதல். இந்த காரியத்தை குறித்து ஏற்கனவே ஒரு முகவுரை கொடுத்திருக்கிறேன். இது தேவன் விரும்பாத அல்லது தேவனிடத்திலிருந்து வராத ஒரு நொறுக்கப்படுதல் என்று பார்க்கிறோம். இப்போது நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்களை கொண்டு வருவதற்காக தேவன் தெய்வீகமான நொறுக்கப்படுதலை பயன்படுத்துகிறார் என்று நாம் பார்த்தோம். ஒரு தாழ்மையோடு நாம் போகிற பொழுது கிருபை என்ற ஆசீர்வாதம் வருகிற பொழுது, நம்முடைய பலவீனத்தில் நாம் அவருக்கு முன்பாக பொழுது அவருடைய பலன் என்ற ஆசீர்வாதம் நமக்கு வருகிறது. நம்மை நாம் சிறுக பண்ணுகிற பொழுது தேவன் நம்மை உயர்த்தி நம் மூலமே அவர் வெளிப்பட ஆசீர்வாதம் வருகிறது. நாம் அவருக்குள்ளாக வருகிற பொழுது அவருடைய முகத்தின் சாயலை பார்க்கிறதுக்கு நம்மை அர்ப்பணிக்கிற பொழுது அவருடைய சாயலுக்குள்ளாய் மறுரூபமாகிற மகிமை பெறுகிறதை பார்க்கிறோம் எல்லாம் பார்த்தோம். இதெல்லாம் ஆசீர்வாதம். ஆனால் இதே நேரத்தில் சாத்தான் என்ன செய்கிறான்னா, எந்த விதமான காரியத்தை தேவன் நம்முடைய நன்மைக்கென்றும் ஆசீர்வாதத்துக்கும் ஏற்படுத்தியிருக்கிறாரோ அதுக்கு பதிலாக நம்முடைய வாழ்க்கையிலே சாபங்களை கொண்டு வருவதற்காக அவன் பயன்படுத்துகிற மறுபக்கம் தான் தெய்வீகம் இல்லாத நொறுக்கப்படுதல் என்பதை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அப்போ தெய்வீகம் இல்லாத நொறுக்கப்படுதல் தேவனிடத்திலிருந்து வருகிற ஒன்று அல்ல, தேவன் தருகிற ஒன்று அல்ல. சாத்தான் தெய்வீகம் இல்லாத ஒரு நொறுக்கப்படுதலுக்குள்ளாய் நம்மை கொண்டு சென்று ஆசீர்வாதங்களுக்கு மாறாக சாபங்களை கொண்டு வருவதற்கு அதை பயன்படுத்துகிறான். தெய்வீகமற்ற நொறுக்கப்படுதலுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். நமக்கு உள்ளேயே ஒரு உடைக்கப்பட்டு கிடக்கிறது போன்ற ஒரு தன்மை, நமக்குள்ளே பிரிக்கப்பட்டவர்களாக உணர்கிற ஒரு நிலை, இதை தெய்வீகம் இல்லாத ஒரு நொறுக்கப்படுதல் என்று நாம் அழைக்கிறோம். அப்போது நாம் முழுமையாக நமக்குள்ளே அப்படியே உடஞ்சி கிடக்கிறோம். அப்படியே வாழ்க்கையே போதும் போதும் அளவுக்கு அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு கிடக்குது, சின்ன பின்னமாய் கிடக்குன்னு சொல்றோம் இல்லையா? ஒரு பாத்திரம் இருக்குன்னு சொன்னால், ஒரு கிளாஸ் இருக்குன்னு சொன்னால், அது முழுமையான உடைக்கப்படாத, விரிசல் இல்லாத, கீறல் இல்லாத, வெடிப்பு இல்லாத ஒரு பாத்திரமாக தான் பயன்படுத்தப்பட முடியும்.
ஆனால் நமக்குள்ளேயே நாம் உடைக்கப்பட்டு பிரிக்கப்பட்டு உள்ளுக்குள்ளே அப்படியே கீறல் பட்டு வெடிப்பாக்கப்பட்ட ஒரு பாத்திரத்தை போல் நம்முடைய வாழ்க்கை இருக்குமானால் தேவன் கொடுக்குற ஆசீர்வாதங்களோடு தங்கவும் முடியாது. தேவன் தம்முடைய கரத்தில் எடுத்து நம்மை பயன்படுத்துகிற கருத்துக்கு நாம் பிரயோஜனப்படுற ஒரு பாத்திரமாய் காணப்பட முடியாத நிலைமையில் வருகிறோம். இப்போது நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு குறிப்பை சொல்லுகிறேன். சில முக்கியமான தருணங்களில், மிகவும் முக்கியமான நம்ம நினைக்கிற தருணங்களில் நம்முடைய வாழ்க்கையின் சில சூழ்நிலை நிமித்தம் நாம் நொறுங்கி போய்விட்டோம் என்று சொல்லுகிறோம். இந்த காரியம் நான் நடக்க நினைக்கவில்லை, இப்படி ஒரு காரியம் நடந்ததுனால என் வாழ்க்கையில் அப்படியே எல்லாமே நொறுங்கி போச்சு, இனிமே என்ன செய்வேன்னு தெரியலன்ற அளவுக்கு ஆயிட்டுன்ற மாதிரி சொல்கிறோம்ல, அதுதான் உள்ளுக்குள்ளே ஏற்படுகிற ஒரு உடைக்கப்படுகிற நிலை. இதை சாத்தான் பயன்படுத்தி அவன் தாக்கத்தை ஏற்படுத்த விரும்புகிறான். அதை சுகமாக்குவதற்கும் அதிலிருந்து விடுதலை கொடுப்பதான் இயேசு விரும்புகிறார். ஆவியான தேவனே, இந்த நல்ல வேளையிலே நாங்கள் தியானிக்கிற ஒவ்வொரு காரியமும் எங்களுக்கு ஒரு நன்மையான காரியத்தை, ஆசீர்வாதமான காரியத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு, விடுதலைக்கு தேவைப்படுற பகுதியில் விடுதலை, சுகம் தேவைப்படுற பகுதியில் சுகம், சுத்திகரிப்பு தேவைப்படுற பகுதியில் சுத்திகரிப்பு, மாற்றம் தேவைப்படுற பகுதியில் மாற்றம், வளர்ச்சி தேவைப்படுற பகுதியில் வளர்ச்சி, எல்லாவற்றுக்கும் ஒரு காரியமாக வச்சுக்கிறீங்க. அதை நம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் பார்த்து இந்த நன்மைகளை நம்முடைய பிள்ளைகளை அனுபவிக்கிறதுக்கு அந்த வெளிச்சத்தை நம்முடைய பிள்ளைகளை பிடித்துக்கொள்ள உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.